Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தை, உன் துணை இப்பொழுது யார் பிடியில் இருக்கிறார் என்பது நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் நான் உன்னை தேடி வந்துள்ளேன். நான் இப்பொழுது கூறும் அடையாளம் சரியா என்று பார். உன் துணை உன்னை மறந்து யார் பிடியில் இருந்து கொண்டிருக்கிறார் என்று வெகு காலமாக உனக்குள் ஒரு குழப்பங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு விடை கூறத்தான் வந்தேன். உன் துணையை பிரிந்து இத்தனை காலங்கள் ஆகியும் சந்தேகத்தால் இருக்கும் உனக்கு உன் சந்தேகத்தை தீர்க்க வந்தேன். நீ அழுதது மட்டும் இல்லாமல் உன்னை சேர்ந்த உறவுகளும் உன்னை பார்த்து அழுது கொண்டிருக்கிறது. என் குழந்தையின் வாழ்க்கை எப்பொழுது சரியாகும் என்று, யார் வாழ்க்கை எப்படி போனால் என்ன, யார் வாழ்க்கை எப்படி நாசமாக போனால் என்ன, நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைத்து அவள் இப்பொழுது உன் துணையை அவள் பிடியில் வைத்திருக்கிறாள். அவளை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று என்னிடம் கேட்டாய். அதனால்தான் அவளுடைய அடையாளங்களை நான் கூற வந்துள்ளேன். இப்பொழுது வேண்டுமானால் உன்னிடம் இருந்து உன் துணையை பிரித்து விட்டோம் என்று அவள் சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் நேருக்கு நேர் பார்க்கும் பொழுது அவள் படும் பாட்டை நீ கண்களால் பார்க்கத்தான் போகிறாய். அதன் பிறகு உன் கண்களில் அவள் படமாட்டாள். ஒருவரின் வாழ்க்கையை தட்டி பறித்து அந்த வாழ்க்கையில் சந்தோஷத்தை காண வேண்டும் என்று நினைப்பவள் இவள் ஒரு பெண்ணாக இருக்கிறாள் என்று எனக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. யார் வாழ்க்கையும் பிரித்துவிடக்கூடாது, யாருடைய அழுகைக்கும் காரணமாகிவிடக்கூடாது என்று எல்லோரும் இதை மட்டும் கடைபிடித்தால் யார் வாழ்க்கையிலும் எந்த பிரச்சனையும் வராது. யாரும் பிரியவும் மாட்டார்கள். நல்ல உறவு அடையாளமா? நீங்கள் வைத்த பாசம் அவ்வளவு தானா? முதலில் உறவுகளிடையே பிரிக்கப்படாத அன்பு வேண்டும். அப்பொழுதுதான் யார் வந்து பிரித்தாலும் அந்த அன்பை பிரிக்க முடியாமல் இருக்க முடியும். யார் வந்து பொய்யான வார்த்தைகளை பேசினாலும் அதில் மயங்கித்தான் வாழ்க்கையை இழப்பது சரியில்லை. இதை முதலில் புரிந்து கொண்டால் எல்லோரது வாழ்க்கையும் பத்திரமாக இருக்கும். நான் சொல்லும் அடையாளம் சரியா என்று பார். உன் துணை தன் கைக்குள்ளே வைத்து இருக்கும் இவள் சற்று குள்ளமாக இருப்பாள். அவளை நீ அடையாளம் கண்டுகொள். உன்னை விட சற்று உயரம் கம்மியாகவும் உனக்கு மிகவும் நெருக்கமான உறவாகவும் தான் இவள் இருப்பாள். அவளை பற்றி அவளை விடட்டி அடிப்பேன். நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.